Network marketingல இந்த கார் வந்து சேல் ஆகுது, சேல் பண்ண போகிறோம். Network marketingல நிறையா கார் அச்சீவ்மெண்ட் அது இதுன்னு நிறையா அச்சீவ்மெண்ட் இது சொல்லுவாங்க. கார் அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இதில் எனக்கு கிடைச்ச ரெண்டு அனுபவம், ரெண்டு புரிதல் நான் வந்து இந்த இடத்துல உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும், இதை வந்து ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன், சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா இந்த பாதிப்பு வந்து யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு. கார் வாங்குறது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. நிச்சயமா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் வரும்போது கார் வாங்குறது, ஃபாரின் ட்ரிப் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இருக்கணும். அது வந்து நடக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், இதெல்லாம் தவறே கிடையாது. பட் அது வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாங்களா அப்படின்றத கவனிங்க. அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைக்கிறாங்களா ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ அப்ளைன் வந்து வாங்குறாரு அப்படின்னா எதை கவனிக்கணும் அப்படின்னா, அவங்க வந்து பார்ட் டைமாக பண்ணுறாங்களா ஃபுல் டைமாக பண்ணுறாங்களா? பார்ட் டைமாக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி எப்படி இன்கம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், அவங்க வீட்டில் வந்து ஒரு கமிட்மெண்ட் வச்சிருப்பாங்க, அதுக்கு எல்லாமே அவங்க கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக அவங்க வாங்க போகிறாங்கன்னா அது லோனில் வாங்குறாங்களா அல்லது ஃபுல் கேஸ் கொடுத்து வாங்குறாங்களா? ஃபுல் கேஸ் கொடுத்து வாங்கினா நோ ப்ராப்ளம், அதில் வந்து நம்ம தப்பிக்க முடியும். ஆனால் லோனில் வாங்குறாங்க அப்படின்னா அதில் வந்து சிக்கல் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா லோனில் வாங்குறாங்க அப்படின்னோடனே அடுத்து அவங்க பார்ட் டைமாக பண்ணாலும் ஃபுல் டைமாக பண்ணாலும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா டவுன்லைனை வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண வைக்கணும், நீங்களும் அடுத்து கார் வாங்கணும், நீங்களும் வந்து ஃபாரின் ட்ரிப் போகணும், நீங்களும் வந்து பெருசாக இன்கம்குள்ள வரணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, இவங்களை காட்டி அவங்கள வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி காட்டியே அந்த விஷயத்தை செய்ய வைக்கணுன்றதுக்காக அவங்கள பல்க் பல்காக வந்து ப்ராடக்டை வாங்க வைக்கிறது, நபர்களை கொண்டு வரதுக்கு பெரிய பெரிய ஈவெண்ட்டுக்கு செலவு பண்ண வைக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த நேரத்தில் எல்லாமே பெருசாக வளரும். நிறையா வந்து பெருசாக வளர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் வளருவாங்க அந்த நேரத்தில், நிறைய இன்கம்குள்ளே போவாங்க. ஆனால் அங்கேருந்து கொஞ்ச நாளில் அந்த இன்கம் குறையும். ஏன்னா நிறைய பேர் பொருளை வந்து கடனுக்கு வாங்கியிருப்பாங்க, எதையாவது விற்று வாங்கியிருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ வாங்க அவ்வளோ வாங்க, அவ்வளோ இன்கம்ல போயிடலாம், இவ்வளோ இன்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்திருக்கும். அப்படி நடந்ததுனால டீம் காணாம போகும் ஒரு நேரத்தில். அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு இன்கமும் குறையும். அப்போ லோனில் வாங்கியிருக்காருன்னா அந்த பேமெண்ட் பண்ண முடியாது. இப்போ இதே நம்ம வாங்க போகிறோம், இது வந்து நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து லோனில் வாங்க மாட்டோன்ற ஒரு முடிவுக்குள்ள வரலாம். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபண்டு சேரட்டும், ஃபண்டு வந்து இந்த கார் ஃபண்டுன்னு கம்பெனிலேருந்து கொடுப்பாங்க, அல்லது ஒரு ஒரு லெவல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கார் வந்து ஆஃபர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த லெவல் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும் கம்பெனிலேருந்து, அப்ளைன்லேருந்து எல்லா விஷயங்களும் நடக்கும். நம்மளும் அதுக்கு ட்ரை பண்ணுவோம். லோனில் வாங்க மாட்டேன், ஃபுல் கேஸ் கொடுத்து வாங்குவேன் ஒன்று அப்படி முடிவு பண்ணலாம். ரெண்டாவது வந்து நான் வந்து கொஞ்ச நாள் தள்ளி போடுறேன், அந்த அமௌண்ட் சேரட்டும், அந்த அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து காரை வாங்கிக்கிறேன், ஃபுல் கேஸ் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது வந்து நம்ம பார்ட் டைமாக பண்ணுறோமா ஃபுல் டைமாக பண்ணுறோமா? அப்போ ஃபுல் டைமாக பண்ணுறோன்னா அதில் வந்து நிறைய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்போம். அந்த கமிட்மெண்ட்டை வந்து நம்ம வந்து அதே தான் ரன் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா ஃபுல் டைம் அப்படின்றோம்.
அப்போ அதை வந்து சரி பண்ணணும். அதை விட தாண்டி இப்போ செலவு அதிகமாக போகுது. அப்போ அதையும் கவனிக்கணும். அப்போ டீமையும் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது வந்து இயல்பு. ஏன்னா அடுத்த மாதம் 50,000 வாங்கிட்டு இருந்தா 70,000 வேணும், 80,000 வேணுன்ற ஒரு இதுக்குள்ள போயிடுவோம். அப்போ வந்து டீமை வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். டீமை வந்து பொருளை வாங்க வைக்கிறதுலையும் ஈவென்ட் பண்ணும்போது செலவு பண்ண வைக்கிறதுலையுக்குள்ளே போயிடும். அவங்கள பல்க் பல்காக ப்ராடக்டை வாங்க வச்சு சோலி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவங்க காணாமல் போயிடுவாங்க, அவங்களுக்கு இன்கம் வந்திருக்காது. அப்போ இந்த விஷயம் எல்லாமே நடக்கும். அப்போ டீம் காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம நார்மலாகவே நான் இப்போ வாங்கலை, நோ ப்ராப்ளம், நான் எப்போ வாங்கணுமோ அப்போ வாங்கிக்கிறேன், அல்லது நான் வீடு வாங்கிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்லிடலாம். அது அப்ளைன் வந்து தப்பாக நினைப்பாரு, அல்லது நமக்கு எந்த சப்போர்ட் பரவாயில்ல, அதனால ஒன்று நமக்கு நார்மலாக டீம் காப்பாற்றிடலாம் இல்லையா? டீமை காப்பாற்றினாலே போதும், அவங்க நம்ம கூட இருந்தாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்கம் வந்து ஸ்டாண்ட் ஆகும். பரவாயில்ல, நம்ம கார் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, அது வந்து டைம் எடுத்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டா ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சிடலாம்னா மக்களை காப்பாற்றிடலாம் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. நான் பார்க்குறது வந்து அப்படிதான் பார்க்குறேன். ஏன்னா இந்த கார் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கு, நிறைய இடத்துக்கு போகிறதுனா வந்து சுற்றுறது இல்லை, நிறையா ஃபீல்டு ஒர்க்கு, டீமை கூட்டிகிட்டு போகிறதுல இருந்து எல்லா விஷயங்களும் வந்து பண்ணதுனால இது வந்து நல்ல சப்போர்ட். கார் வாங்குறது தப்பு இல்லை அப்படின்றது நான் சொன்னது காரணம் தான். இந்த லெவல் வந்தால் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். ஆனால் அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்றது தான் முக்கியம். அது வந்து டீம் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கா அல்லது அப்ளைனோட கண்ட்ரோலில் இருக்கான்றதையும் பார்க்கணும். அப்ளைனோட கண்ட்ரோலில் இருக்குன்னா காப்பாற்ற முடியாது, வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அப்ளைனோட கண்ட்ரோலில் டீம் இருந்தாலும் ஓகே தான், இல்லைன்னு கிடையாது. ஆனால் உங்களை காட்டி காட்டி அவங்க வந்து உங்களோட டீமை வந்து பல்க் பல்காக பர்ச்சேஸ் பண்ண வைக்கிறாங்களா அப்படின்றத நல்லா கவனிச்சு அவங்கள காப்பாற்றிடுங்க. அவங்கள டீமை காப்பாற்றிட்டா போதும், மக்களை நம்ம கூட இருக்க மக்களை நம்ம காப்பாற்றிட்டா போதும். நீங்கள் ஸ்டாண்டர்ட் ஆயிருவீங்க, அவங்களும் ஸ்டாண்டர்ட் ஆயிருவாங்க, ஒரு லெவல் போயிடும். ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம் ஒன்றும் ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப பெருசாக அப்படி வாங்குறேன், நான் இப்படி வாங்குறேன், நான் இது வாங்க போறேன், அதுவும் நான் நார்மலாக வாங்குறேன், நல்லா போயிட்டு இருக்கு, டீம் வந்து நல்ல ஒரு லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம வந்து அந்த இடத்துல பதிவு பண்ண முடியும். நம்ம கூட வந்து லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த லெவல் வரும், வராமல் போகாது. நம்ம ஒன்றும் வந்து கார்லேயே வந்துட்டு கார் இல்லாமல் நம்ம இருந்தது இல்லை அப்படின்லாம் கிடையாது இல்லையா? கார் இல்லாமல் தான் நம்ம இருந்தோம். ஃபீல்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் இருந்தோம். அதனால நம்ம வந்து என்ன விஷயங்கள் டீமை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்ய முடியுமோ அதை செய்யணும். அப்ளைன் சொல்கிறத கேட்கணும். அப்ளைன் சொல்கிறத கேட்கலன்னா அப்புறம் அவ்வளோதான், இது நடக்காது, அது நடக்காது, அப்புறம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அது பண்ண மாட்டாங்க. பரவாயில்ல, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்க, பண்ணலைனாலும் நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும், டீமை காப்பாற்றிடலாம் இல்லையா? அதனால் நான் சொல்லிட்டு நான் என்னுடைய புரிதலில் நான் சொல்கிறேன், பணம் வரும் போகும். நான் இதுலேருந்து எடுத்துக்கிறது முக்கியமாக என்னென்னா, பணம் வரும் போகும், பொருளும் வரும் போகும், மக்கள் போனால் வரமாட்டாங்க.
மக்கள் கூட்டம், அவ்வளோ கூட்டம். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, சான்ஸே கிடையாது. அப்படி ஒரு கூட்டத்தை வந்து இது வரைக்கும் அப்ளைன்ஸ் கூட பார்த்தது கிடையாது, லீடர்ஸ் கூட பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு கூட்டம். அந்த கூட்டம் இன்னைக்கு காணாம். அப்போ இதெல்லாம் நடக்கும். காணாம போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இன்கமும் அந்த இதுக்குள்ளேயே வர முடியாது. நம்ம கமிட்மெண்ட்டு அது இதுன்னு வந்து கடனுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ அதெல்லாம் வந்து சமாளிக்கணும் அப்படின்னா மக்கள் இருக்கணும். போனவங்க வரமாட்டாங்க. அப்போ மறுபடியும் முதல்ல ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். அல்லது கம்மியாக செலவு பண்ணணும். அப்புறம் தேவைக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நிறையா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து யோசிக்க முடியாது. அடுத்தடுத்து பெரிய பெரிய ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்க முடியாது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த விஷயங்கள்லாம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது, என்ன விஷயங்கள் பண்ணுறதுன்னே தெரியாது. அதனால் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இன்னைக்கு நமக்கு இப்போ பணம் வரும், பணம் போகும். ஆனால் மக்கள் போனாங்கன்னா அதுக்கு நம்ம நிறையா உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த பழைய ஸ்பீடு, பழைய விஷயங்கள் எல்லாமே இருக்குமான்றது தெரியாது. நிறைய பேரை வேற கெடுத்து வச்சுருப்போம். பெரிய பேர், கம்பெனியுடைய பேர் கெடுத்து வச்சுருப்போம். கம்பெனியுடைய பேர் கெட்டு போயிருக்கும், நம்முடைய பேர் கெட்டு போயிருக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ நாளைக்கு யார்ட்டையாவது போகும்போது இப்படி தானே, அந்த இது தானே, இந்த தானேன்ற ஒரு இதுக்குள்ள வரும். இன்னும் சேலஞ்சுக்குள்ளே தான் போகும். இதை புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, கம்பெனியோடைய பேரை நம்ம கெடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். யாருன்னா, யார் அந்த கம்பெனியில் நல்லா இன்கம் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த கம்பெனியோடைய பேரை கெடுக்கிறாங்க. அதை வந்து நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டது. அதனால் வந்து நம்ம எப்படி மக்களை காப்பாற்றணுமோ அப்படி நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை, நான் பார்க்குறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா? அல்லது நீங்கள் ஏதாவது யாரையாவது இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? அல்லது இந்த இந்த பதிவை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள்.